2014ஆம் ஆண்டு மிகப்பெரிய அளவுல வைரலான ஒரு விஷயம் ALS ice bucket challenge. உலக அளவுல பல பிரபலங்கள் கலந்து கொண்ட இந்த சேலஞ்ச் ஒரு சாத்தான் வழிபாடு முறைன்னு கடந்த 2016ஆம் ஆண்டு ஒரு செய்தி பரவ ஆரம்பிச்சது. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த 2014ஆம் ஆண்டின் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில பீட் ஃப்ரேட்ஸுங்கிறவரால் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த ALS ice bucket challenge. இது ஆரம்பிப்பதற்கு முக்கியமான காரணம் ALS அழைக்கப்படுற அமியோட்ரோபிக் லேட்ரல் ஸ்க்ளீரோசிஸ் என்ற நரம்பியல் சார்ந்த ஒரு நோயினால பாதிக்கப்பட்டிருந்தாரு பீட் ஃப்ரேட்ஸோட ஃப்ரெண்ட் ஒருத்தர். இந்த நோய்க்கான மருத்துவ முறைகள் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. அதனால இந்த நோய்க்கான விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காகவும் அந்த நோய் பற்றின ஆராய்ச்சிக்காக நிதி திரட்டவும் ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த ஐஸ் பக்கெட் சேலஞ்ச். இந்த ஐஸ் பக்கெட் சேலஞ்சில் ஈடுபடுறவங்க முதல்ல ஐஸ் கட்டிகளோட இருக்க குளிர்ந்த நீரை தங்கள் மேல ஊற்றிக்கொள்வாங்க. அதன் பின்பு இந்த சேலஞ்சை செய்யணும்னு மற்ற 3 நபர்களை அவங்க நாமினேட் செய்வாங்க. அப்படி நாமினேட் செய்யப்படுறவங்க ஒன்னா இந்த ஐஸ் பக்கெட் சேலஞ்சை ஏற்றுக்கொண்டு அந்த சேலஞ்சை செய்யலாம், இல்லைன்னா அவங்களால முடிந்த அளவிலான பணத்தை ALS நோய்க்கான ஆராய்ச்சிக்காக நன்கொடையா கொடுக்கலாம். இது ஒரு நல்ல விஷயங்கிறதுனால பிரபலங்கள் உட்பட பலரும் இந்த சேலஞ்சில் ஈடுபட்டாங்க. இதனால பெரிய அளவுல பிரபலமடைய ஆரம்பிச்சது இந்த ஐஸ் பக்கெட் சேலஞ்ச். இந்த சேலஞ்சில் அப்போதைய அமெரிக்க அதிபராக இருந்த பாரக் ஒபாமா, இங்கிலாண்டோட அதிபராக இருந்த டேவிட் கேமரூன் போன்றவங்களும் நாமினேட் செய்யப்பட்டாங்க. ஆனா அவங்க இந்த சேலஞ்சை ஏற்றுக்கொள்ளாம தங்களால முடிந்த அளவுக்கு பணத்தை நன்கொடையா கொடுத்தாங்க. இதன் காரணமா அமெரிக்காவில வெறும் 6 வாரங்கள்ல மட்டும் இந்த ஆராய்ச்சிக்காக $100 மில்லியன் ஒரு மிகப்பெரிய தொகை சேர்ந்துச்சு. இது மட்டும் இல்லாம உலக அளவுலையும் பல மில்லியன் டாலர்கள் இதற்காக சேகரிக்கப்பட்டுச்சு. இந்த ஐஸ் பக்கெட் சேலஞ்ச் பரபரப்பா ஒரு பக்கம் நடந்துட்டு வந்த நிலையில இந்த சேலஞ்ச் திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஒரு சாத்தான் வழிபாடுன்னு ஒரு செய்தியும் பரவ ஆரம்பிச்சது. இது சம்பந்தமா கொடுக்கப்படுற விளக்கத்தை பத்தி இப்போ பார்க்கலாம். baptism, அதாவது புனித நீரால குளிப்பாட்டப்படும் முறை கிறிஸ்டியானிட்டி, ஜீவிசம் உட்பட பல சமயங்கள்ல கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு நம்பிக்கை. கிறிஸ்டியானிட்டியில இயேசு கிறிஸ்து கூட இந்த மாதிரியான baptism முறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காரு. ஒருத்தர் இந்த மாதிரியான செயல்முறைக்கு உள்ளாக்கப்படும் போது அவர்களுடைய பாவங்கள் அகற்றப்படுவதா ஒரு நம்பிக்கை நிலவிட்டு வருது. ஆனா இந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டு முறை சாத்தான் வழிபாட்டு முறையிலையும் கடைபிடிக்கப்படுவதாகவும், முக்கியமா சாத்தான் வழிபாட்டு முறையில கடைபிடிக்கப்படுற baptism முறையில குளிர்ந்த நீரை கொண்டு இந்த முறை மேற்கொள்ளப்படும்னு, இப்படி செய்து கொள்றவங்க தங்களை தாங்களே சாத்தானிடம் மனமுவந்து ஒப்படைக்கும் செயல்முறைக்கு ஒப்பானதுன்னு இந்த ஐஸ் பக்கெட் சேலஞ்ச் பத்தி ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. இந்த மாதிரியான விவாதங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்த நிலையில ஐஸ் பக்கெட் சேலஞ்சை உருவாக்குனவங்கள ஒருத்தரா பார்க்கப்படுற கோரி கிரிஃபின் இந்த சேலஞ்ச் பெரிய அளவுல பரவி இருந்த நிலையில மர்மமான முறையில தற்கொலை செய்து கொண்டாரு. ஐஸ் பக்கெட் சேலஞ்ச் ஒரு சாத்தான் வழிபாடு முறைன்னு சொல்லப்படுறதுக்கும் அதை உருவாக்கியவர்கள ஒருத்தர் தற்கொலை செய்து கொண்டதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமான்னு சிலரால சந்தேகம் எழுப்பப்பட்டாலும் இன்னமும் இந்த ஐஸ் பக்கெட் சேலஞ்ச் உலகின் ஏதாவது ஒரு மூலையில நடத்தப்பட்டுட்டு தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.